தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மீண்டும் மஞ்சப்பை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நெகிழி இல்லா தமிழ்நாட்டை உருவாக்குவது குறித்து வலியுறுத்தப்பட்டது. நெல்லை மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் வன்னிக்கோணந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச நெகிழி பைகள் இல்லா தினம் கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு நெகிழி பயன்பாடு, மறுசுழற்சி ஆகியவை குறித்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார். சிறப்பாக பதிலளித்த 6 மாணவர்களுக்கு ஆட்சியர் பரிசுகள் வழங்கினார்கள். பின்னர் அனைவருக்கும் மஞ்சப்பைகள் வழங்கி பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டு வைத்தார். தொடர்ச்சியாக சர்வதேச நெகிழி பைகள் இல்லா தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாணவர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
நீண்ட காலம் பயன்படக்கூடிய பொருட்களை பயன்படுத்துவேன். Plastic பைகளுக்கு மாற்றாக துணி பைகள், காகித பைகள் இதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பேன்.
ஈரோட்டில் நெகிழி தாள்கள் மூலம் ஏற்படும் பாதிப்பை தடுக்கும் வகையில் மஞ்சள் பை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்காவில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய பறக்கும் படை மாவட்ட பொறியாளர் குணசேகரன் தலைமையில் அதிகாரிகள் டோரா பொம்மை மூலம் மஞ்சள் பையை கொண்டு செல்வது போல வடிவமைப்பு செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் பூங்காவிற்கு வந்த பொதுமக்களுக்கு மஞ்சள் பையை விநியோகம் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ராணிப்பேட்டை உழவர் சந்தையில் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி பொதுமக்களுக்கு மீண்டும் மஞ்சள் பை கொடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி வேண்டும் உழவர் சந்தைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் தனியார் தொழிற்சாலை பணியாளர்கள் அனைவருக்கும் ஆட்சியர் வளர்மதி இலவசமாக மஞ்சள் பைகளை கொடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். மேலும் சந்தையில் இயற்கை விவசாயம் மற்றும் உழவர் சந்தையின் நிலவரத்தை குறித்து வியாபாரிகளிடம் அவர் கேட்டறிந்தார்.